வெட்டிவேர் பவுடரு, வெட்டிவேர் இலையிலிருந்து பவுடரு, ஒரு அற்புதமான தொழில் திட்டம். வெட்டிவேர் எல்லா பக்கமும் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போது பவுடர் பண்ணுறது எப்படிங்கிறத பற்றியான ஒரு டெக்னாலஜி, ஒரு மிஷினரியை நம்ம டெவலப் பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட நூற்றம்பது பெண்களுக்கு மேலே இந்த தொழில் திட்டத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சின்ன மிஷினு வீட்டிலிருந்தே வச்சு தாராளமாக செய்யலாம். பத்துக்கு பத்து இடம் இருந்தால் போதும். அற்புதமான சிறு தொழில் திட்டம். பெண்களுக்கு, குறிப்பாக வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு, மகளிர் குழுக்களுக்கு இது ஒரு அற்புதமான தொழில் திட்டம். அனைவரும் இந்த தொழில் செஞ்சு வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். பவுடர்லேருந்து சோப்பு, ஷாம்பு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வெட்டி வேறு நிறைய பக்கம் பயிரிட்டு இருக்கிறாங்க. அதனால ரா மெட்டீரியலுக்கு பிரச்சனை கிடையாது. தொடர்ந்து பயிற்சிகள் போய்கொண்டிருக்கின்றது. ஆர்வமுள்ள தோழமைகள் அனைவரும் அணுகலாம். இந்த அற்புதமான தொழில் திட்டத்தில் ஜெயிக்கலாம். நிச்சயமாக முடியும். இது ஒரு சேர்ந்து பயணிக்கும் மாபெரும் யாகம்.